அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை 100% பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா பல வசிய முறைகளுடைய பதிவுகள் இருக்குது. ஒவ்வொன்றும் அபாரமாக வேலை செய்யக்கூடியவை. ஒரு சிலருக்கு கை கொடுக்கும், ஒரு சிலருக்கு கை கொடுக்காமல் போகும். ஆனால் இந்த பதிவில் கொடுத்திருக்கிற அந்த வசிய முறை எல்லாருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறைங்க அது. அவங்க எங்கே இருந்தாலும் சரி, அவங்க எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, உங்ககிட்ட திரும்ப வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு உங்ககிட்ட சரண்டர் ஆவது உறுதி. இது நிச்சயமாக சொல்வோம். ஏன்னா ரொம்ப பழமையான சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறைங்க இது. இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்படியெல்லாம் இருந்திருக்கா, இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சு அப்படின்னு வருத்தப்படுற அளவுக்கு இது ரிசல்ட்டை கொடுக்கும். இது பெண் ஆணுக்கும், ஆண் பெண்ணுக்கும் வசியம் செய்யலாம். பெண் ஆணுக்குனாக்கா தன்னுடைய காதலன் காதலிச்சுட்டு ஒதுங்குறாரு, வீட்டில் பார்க்குற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நீ வேண்டான்னு சொல்கிறாருனாக்கா பண்ணலாம். கணவர் சரியில்லை, தவறான வழியில் போகிறாருனாக்கா அவங்களுக்கு உங்கள் பேச்சை கேட்டு உங்கள் வழியில் நீங்கள் சொல்கிற மாதிரி நடக்க வைக்கிறதுக்கு இந்த வசிய முறையை கையாளலாம். அல்லது காதலன் சரியில்லை, காதலி சரியில்லை, கணவன் சரியில்லை, மனைவி சரியில்லைனாக்கா பாதிக்கப்பட்ட நபர்கள் யாரோ அவர்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். எதுவுமே பண்ணி ரிசல்ட்டு கிடைக்கல, எனக்கு தீர்வு கிடைக்கிறது எப்படின்னாக்கா எங்களுடைய சேனலில் இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணிட்டு வாங்க. நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க, நீங்களும் பயனடைவீங்க. இதில் இப்போ நாங்கள் ஒரு சர்வீஸ் மாதிரி பண்ணுறோம். நிறைய பேருக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு, நல்லா இருக்காங்க. நீங்களும் வாங்க, நாங்கள் செஞ்சு அனுப்புகிறோம், பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இப்போது இந்த பதிவில் நம்ம கொடுத்துருக்கிற வசிய முறை கையாண்டிங்கனாக்கா ரிசல்ட் உங்களுக்கு 100% கிடைக்கும். அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். பட் செய்முறை விளக்கங்கள் நீங்கள் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கள். எதுக்கு சொல்லிட்டேனாக்கா வீடியோ ஸ்கிப் பண்ணி சில பேர் ஸ்ட்ரெயிட்டாக எந்திரத்தை முடிச்சப்புறம் அதை பார்த்து அப்படியே வரைஞ்சி அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணால் சரி வராது. நாங்கள் சொல்கிற மாதிரி பண்ணால் தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணுங்கள். இது காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ண வேண்டிய ஒரு வசிய முறை இது. காலையில் குளிச்சுட்டு நீங்கள் தனிமையான ஒரு இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். யாரும் பார்க்குற மாதிரியோ அல்லது யாருக்கிட்டையும் சொல்லவும் கூடாது, இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லவும் கூடாது. ரகசியமாக பண்ணி முடிச்சிருங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகும், அதுக்கு மேலே போகாது. 5 நிமிஷங்கிறது ரொம்ப அதிகம்தான். ஒரு நிமிஷம் தான் ஆகும். நான் வரைஞ்சி காமிக்கிறத நீங்கள் மனசில் ஏற்றிக்கிட்டு பண்ணிங்கனாக்கா ஒரு நிமிஷம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சப்பறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக எந்திரம் எப்படி வரையுதுங்கிறத பற்றி நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துடலாம். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க.
இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு போடுங்க. இது கொஞ்சம் கோணமானதாக இருந்தாலும் நீங்கள் வந்து வரையதை அழகாக வரைஞ்சிக்கோங்க. என்கிட்ட கேமராலாம் கிடையாது, மொபைல் மூலமாக தான் நான் ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்னா, இந்த மாதிரி 9 கட்டங்கள், அதாவது 16 கட்டங்கள் வர மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க. 4, 8, 12, 16. மேலேருந்து கீழே 3 கோடு, சைடில் 3 கோடு போட்டிங்கனாக்கா மொத்தம் 16 கட்டங்கள் வந்துடும். 786 போடுங்க. ஃபஸ்ட்டு நான் எப்படி நிரப்புறேனோ அதே மாதிரி நிரப்புங்க. முதல்ல இங்கே 951 போடுங்க. 951. இந்த கட்டத்துக்கு வாங்க, 952. இங்கே 953. இங்கே 954. இங்கே 956 வரும். 5 வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. 954க்கு அப்புறம் 956 வரும். இங்கே 957 வரும். இங்கே 958 வரும். இங்கே 959 வரும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல 960, 961, 962, இங்கே 963, இங்கே 964, இது 4, 965 இங்கே வரும், 965, இங்கே 966, இங்கே 967. இப்படி வரைஞ்சி முடிச்சப்பறம் உங்களுடைய பேர் இங்கே முதல்ல போடுங்க. இந்த இடத்துல உங்களுடைய பெயர் போடணும். நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க. பின் ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க. பெண்ணாக இருந்தால் பின்தே. உங்களுடைய அம்மா பேர் போடுங்க. இங்கே வந்து நீங்கள் விரும்பும் நபரின் பெயர்.
நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் வந்து பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க. பின். அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய நபர் ஆணாக இருந்தால் அம்மா பேர் போடுறதுக்கு முன்னாடி பின் அப்படின்னு போடுங்க. பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு இது என்ன பண்ணுனாக்கா, வீட்டில் ஒரு பாரமான பொருள் கீழே வச்சுருங்க. ஏதாவது ஒரு பாரமான பொருள், கட்டில் காலடி கீழேயோ அல்லது பீரோ காலடி கீழேயோ அல்லது பெரிய அம்மிகள் யாரும் எடுக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. என்ன இது நல்லா டேப் போட்டு சுற்றிருங்க ஃபஸ்ட்டு. அதாவது யாராவது பிரித்து பார்க்கணும்னு நினச்சா கூட கிழிஞ்சிடணும். அந்தளவுக்கு டைட்டாக டேப் போட்டு சுற்றி விட்ருங்க. இல்லைனாக்கா நூல் போட்டு நல்லா டைட்டாக சுற்றுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டேப் போட்டு சுற்றினா பிரித்து பார்க்க முடியாது, கிழிஞ்சிரும் அவங்க பிரித்து பார்க்க நினச்சா கூட. அந்த மாதிரி ரொம்ப பாதுகாப்பாக பண்ணுறீங்க. டேப் போட்டு சுற்றுங்க நல்லா, எவ்வளோ சுற்ற முடியுமோ சுற்றிட்டு பாரமான பொருள் கீழே வச்சுருங்க. வீட்டுக்குள்ளே வெளியே வைக்க முடியாதவங்க வெளியே கொண்டு போய் வச்சுருங்க. வீட்டில் வைக்கிறதுக்கு பயமாக இருக்குனாக்கா வெளியே கொண்டு போய் வச்சுருங்க. ஏதாவது ஒரு பெரிய கல் கீழே வச்சுருங்க. எப்படி யாரும் இன்னும் அசைக்க முடியாத ஒரு கல்லாக பார்த்து, யாரும் எடுக்காத ஒரு கல்லாக பார்த்து வச்சுருங்க. ஏன்னா சில பேர் நோண்டிவாங்க, காலால் எட்டி உதைப்பாங்க, அப்போ நவந்துரும், எந்திரம் வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் யாரும் எடுக்காத இடமா பார்த்து ஒரு பெரிய கல்லு கீழே வச்சுருங்க. ஒரு 24 மணி நேரம் அந்த கல்லு கீழே இருந்தால் போதும், உங்களுக்கு அதுக்குள்ளாரே ரிசல்ட் கிடைச்சிரும். அற்புதமான பழமையான சக்தி வாய்ந்த ஒரு வசியம் முறைங்க இது. ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம். இதை பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ்லாம் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.